கவல் யாவரும் துப்பிர் துப்பிடுறேனே.
ஆ
மலையாள வீரன் வருகிறேன் சமயனாய்.
வருகிறேனே. தரணி நானா
வீராத்தி வீரன் மாதா மலையாள வீரன் தானே. வீராத்தி வீரன் மாதா மலையாள வீரன் தானே. நான் வீரன் கொள்ளுவதாகினேன் மலையாள வீரன்.
விரல் கொள்வதாகினேன் மலையாள விரல் கொள்ளுவதாகினேன்.
வீரன் கொள்ளுவதாகினேன் மலையாள வீரன். அத்த அத்த ரெட்ட கொலை பண்ணினே. அத்த ரெட்ட கொலை பண்ணினே. வீராத்தி வீரன் வீராத்தி வீரன் மாதா.
தாதிக தோதிக தாதிக தோதிக தைதோம் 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 தைதோம்.
யாரா வீரப்ப?
தோசை கல்லில மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி.
தோசை கல்லுல மாவு ஊத்தினா அதுக்கு பேர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்தினா அதுக்கு பேர் இட்லி.
தோசை கல்லில மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை.
அடாடாடாடா.
இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார்.
சாம்பார் தொட்டுனி புதினா சட்டினி.
புதுசா வந்துடுச்சு புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி. முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா
அதுக்கு முட்டை தோசை.
வெங்காய கலருக்கு மாவுல போட்டா அதுக்கு ஊத்த. முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை.
அடாடாடாடாடா.
வெங்காய மாப்பிள்ளை பார்க்க அதுக்கு பவுனப்பா கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வையுங்க சேர்வா பரோட்டா. கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வையுங்க
இவன் எங்க சேர்வா பரோட்டா வாங்கிட்டு வரட்டா,
சிக்கன் ரைஸ் வாங்கி சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா. தோசை கல்லுல
மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை.
தோசை தோசை தோசை.
தோசை தோசை. ஆடா அக்கால ஓடி,
சொல்லுவா.
ஆடா உக்கால ஓடி, ஆடா தட்டுவாணி மகன்.
ஐயோ மயிறு,
யாரு யாரு பையன்?
ஏன் மயிறு?
ஆடா உக்கால ஓடி, ஆடா தட்டுவாணி மகனே, ஆடா செவடியா மகன்.
ஐயோ நாங்க வந்தது வராததும் அசிங்க அசிங்கமா திட்டுறீங்க.
என்ன வார்த்தை உள்ள இழுத்துக்கின போகுது?
அது பூத்து
தோசை கல்லுல
மாவு ஊத்துனா அது பேர் தோசை.
நானா இடியாப்பம் நான் சொல்லுவாங்க.
தோசை என்ன?
இட்லி குண்டான்ல
மாவு ஊத்துனா அதுக்கு பேர் இட்லி.
புட்டு, புட்டு கிடையாதா?
ஆ புட்டு கிடையாது.
என்னண்டவா
ஓ
அக்கால ஒளி செவடியா மகனே, தட்டுவாணி மகனே,
நாங்க வந்ததும் வராதுமா அசிங்க அசிங்கமா திட்டிங்க எடுக்கிறீங்க.
அடா பைத்தியக்காரா.
என்ன பார்த்து எப்படி தெரியுது? பைத்தியம் எடுத்துட்டா? ஆ
அக்காலை ஒளி அது தவறான வார்த்தை கிடையாது, கிடையாது.
தப்பு கிடையாது.
சிவபெருமானை பார்ப்பதற்காக சிவ ஆலயங்களுக்கு போற பிரதோஷ காலம் எப்போ?
ஆ ஆமாங்க. ஆ எப்போ அது அது எடுக்காத, அது எடுக்காத, அது நம்மளுக்கு ஆகாது, அது எடுக்காத,
சுப்புராய மாதிரி சுப்புராய மாதிரி என்னையே கேள்வி கேட்காதுன்னு
அது எடுக்காத.
சாயந்தர நேரம், அஞ்சு சாய நேரம், பிரதோஷ காலம்.
ஆமாங்க. ஆ ஆ
சிவபெருமான பார்க்க போற.
போறோம்.
சிவனை பார்ப்பதற்கு முன்பாக முன்பாக இருக்கக்கூடியது என்ன?
ஆ ஒரு மாடு ஒன்று பத்துன்னு இருக்கா? ஓ மாடு.
மாடு போட்டு மாடா?
ஆ
என்ன மாடு? பொழுதுக்கு வந்த மாடா?
நந்திங்க, நந்தி நந்தி நந்தி. ஏய் ஏ சும்மா சும்மா அடிக்காத, சூத்து நோவுது.
அங்க இருந்தா தானே நோவறதுக்கு.
ஏய்
நந்தி பகவான் காளை வாகனத்தில் ஏறக்கூடிய அந்த நந்தி பகவானாகப்பட்டவர் சிவனுக்கு முன்பாக இருக்கும்.
ஆமாங்க. ஏய் ஆமாங்க.
அப்படி சிவனை பார்க்கும் பொழுது அந்த நந்தி தேவன் வழி விட்டாதான்.
பார்க்க பொழுது சிவனை போய் பார்க்க முடியும்.
நந்தி என்பது யார்?
யாரு?
இப்பதானே சொன்னேன். காளை காளை யார மாடு கேக்குற?
ஆ மாடு. ஏ மாடு மாடு மாடு.
இது ஏன் பிடிக்கிற?
அது அது நம்மளுக்கு ஏ அது எனக்கு ஆபாது ஆபாது.
இது எனக்கு ஆகாத ஆகாத. காளை மாடு சிவபெருமானை பார்க்க வேண்டும் என்றால் அந்த காளையானது அகல வேண்டும்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அப்போ சிவனை பார்க்க அக்காளையை ஒழி,
அடட்டா.
அக்காளையை ஒழி என்றதுதான் காலை போக்கல உக்கால போய் உக்கால போய்
ஆ அப்ப நான் இனிமே எல்லாரையும் போய் கேட்கலாம்.
பஸ் ஸ்டாண்ட்ல போய் கேளு, படாலும் கொடுப்பாங்க.
ஆ
மாதவா, ஏ காவலா, நான் யார் தெரியுமா?
ஓ ஐயா யாரு? சூரவாசக்காரு பிரசன் சார்.
நான் யார், எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன்?
அதான் சூரவாச சார். எப்படி எப்படி
ம் வா. அடே காவலா, தத்த தன தான தன தன.
ஐயா
தத்தன தன தன தன
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
முந்தி ஒரு காலம் தன்னில் தான்.
தைதா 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 தைதா. முந்தி ஒரு காலம் தன்னில்
அடே காவலா, முந்தி ஒரு காலம் தன்னில் விந்தையாய் நான் பிறந்தேன்.
ஓ
கருவுருவாகி நின்ற சிவன் பயத்தில். முந்தி ஒரு காலத்திலே வீர மகேந்திரபுரி ஆளக்கூடிய சூரபத்மன், விக்ரமன், வானுகோபன், தாரகன்,
ஆ ஆளக்கூடிய ஆ ஆ ஆ ஆ ஆ
சூரர்களை சம்மாரம் செய்வதற்காக சிவன் நெத்திக்கண்ணிலே தோன்றிய ஆறுமுக கடவுள் நான்.
ஆமாங்க. ஆ
எப்படி பிறந்தேன்?
எப்படி எப்படி எனக்கு என்ன தெரியுங்க?
எப்படி அந்த சூரரை கருவறுக்கத்தான்.
தைதா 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 தா.
சூரரை கருவறுக்கத்தான். சூரரை கருவறுக்க சுப்பிரமணியான பிறந்து,
சூரரை கருவறுக்க நான் சுப்பிரமணியாக பிறந்தேன்.
சூரரை கருவறுக்க சுப்பிரமணியான பிறந்து கருவுருவாகி நின்ற அசோக சூரரை கருவறக்க வேண்டும் என்பதற்காக
ஆ
சிவன் கத் நெத்தி கண்ணிலே ஆறு கமலத்தில் அரு உருவாய் பிறந்த ஆறுமுக கடவுள்.
யார்?
யாரு?
ஆறுமுக கடவுள்.
கடவுள்,
கடவுள்.
ஆறுமுக கடவுள்.
ஆமாங்க.
நான் வள்ளியை மனம் முடிக்க வள்ளியை மனம் முடிக்க வேடுவனா பிறந்து அந்த வள்ளியை மனம் முடிக்க வேடுவனா பிறந்த அந்த வேடராஜ
தனதானே தனதான் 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 தனதான்
சூரனை சம்மாரம் செய்ததற்காக தேவயானை என்னை தாரவாத்து கொடுத்தார்கள்.
ஆ
ஆனால் அன்பு மனைவி, ஆசை மனைவி வள்ளியை மனப்படிப்பதற்காக வேடுவனாக சென்றேன். எதற்காக?
எதற்காக?
வள்ளியை மனம் முடிப்பதற்காக.
ஆமாங்க.
இப்போது என் அண்ணாய் மலையாள பகவதியாக இருந்தவன் கண்டன் கார்கோடகன் அவர்கள் பெற்ற வரத்தால் பாதாள சிறையில் அடைத்திருக்கிறார்.
ஆ
ஆகையால் என் அன்னையை மீட்க வேண்டி நான் ஜோயனாக வந்திருக்கிறேன்.
ஆகையால் ஆ
என் மூத்த மனைவியோ கதையா சொல்லிக்கிறான், என் மூத்த மனைவி தேவயானையோ ஜோய பெண்ணாக வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆஹா.
என் இளைய மனைவியோ வள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த வள்ளி எப்படி என்ன போட்டு தேடி கிடக்கிறான்.
ஆ நீங்க மிரட்டுறதுக்கு பயந்துன்னு ஓடி கிடக்குறேங்க.
அந்த வள்ளியம்மா என்று சொல்லக்கூடியவர் புரத்தி பெண்ணாக சென்றார்.
ஆ
புரத்தியாக சென்றவர் குறிப்பாக்கத்தான் வந்தார் என்று பாதாள சிறையில் அடைத்திருக்கிறார்.
ஆமாங்க.
எதற்காக?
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 எதற்காக? எனக்கு கேட்க தெரியாதா? வா, இதுக்கெல்லாம் கோவப்படலாமா வாத்தியாரே?
பாதாள சிறையிலே அடைப்பட்டுக் கொண்டிருக்கும் பகவதி எந்த நிலைமையில் இருக்கிறார், யாருடன் இருக்கிறார், பாதாள சிறையானது எப்படி இருக்கிறது என்று கண்டறிய வேண்டும் என்பதற்காக பாதாள சிறையிலே குதித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க.
இப்ப நான் எங்க போனோம்?
எங்க பா
வீட்டுக்கு போனோம் இல்லையா? டேய், உதயகிரி அஸ்தமகிரி சிவபெருமான் இடத்திலே வரங்களை கிடைக்கவில்லை என்பதற்காக மலையாளம் வந்து பகவதியை அடிமை செய்து பாதாள சிறையில்.
ஏய்
ஆகையால் என் அன்னையை மீட்க வேண்டும் என்பதற்காக அந்த ரத்தின பல பணத்தை
ஏய்
தைதான் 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 தைதான்.
ரத்தினம் பல பழக்க சித்திரம் பண்ணி முடிக்க. தா, தகுதா.
பையா தண்ணி கொண்டாடா, கொண்டாடா தண்ணி.
ரத்தினம் பல பழக்க சித்திரம் பண்ணி முடிக்க. தா, தகுதா.